நண்பர்களுக்கு வணக்கம். போன பார்ட்டை நம்ம எங்கே முடித்தோம் ஞாபகம் இருக்கா? நம்ம சதாசிவாச்சாரி நகருங்கள் நகருங்கள் என்று சொல்லியும் நகராது சிற்பிகளையே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சாளுக்கிய வீரனை அந்த கல் உருண்டு வந்து அவனை நசுக்கி சாவடிச்சிடுச்சு. நார்த்தாமலையின் முதல் வேலையில் ஒரு நரபலி விழுந்துச்சு. இதோட தான் போன பார்ட்டை நம்ம முடித்தோம். இதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். என்ன, நாரத்தை மலையில் நரபலி விழுந்து விட்டதா? பஞ்சவன் மாதேவி திடுக்கிட்டு எழுந்து நிற்கிறாங்க. பஞ்சவன் மாதேவி திடுக்கிட்டு எழுந்ததும் பலரும் சுறுசுறுப்பா வராங்க. என்ன என்று வியந்து அவரை உற்று பார்க்கறாங்க. இந்த செய்தி வேறு யாருக்கெல்லாம் தெரியும்? நீ எங்கிருந்து வருகிறாய்? உன்னுடன் வேறு யாராவது வந்தார்களா என்று அந்த செய்தி சொன்ன ஒற்றனிடம் பஞ்சவன் மாதேவி கேள்வி கேட்கிறாங்க. ராஜராஜ பெருந்தச்சருக்கு இந்த செய்தி அனுப்பப்பட்டு விட்டது என்று அந்த ஒற்றன் பதில் சொல்றான். சரி, அரசர் எங்கிருக்கிறார் என்று அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கையிடம் பஞ்சவன் மாதேவி கேட்க, அரசர் கோவில் கட்டும் இடத்தில் இருக்கிறார் என்ற செய்தி பஞ்சவன் மாதேவிக்கு சொல்லப்படுது. பஞ்சவன் மாதேவி அரண்மனை வாசலில் நின்று கோட்டை பக்கத்து கதவை உற்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதிகாரிச்சி முத்தான புன்னங்கையிடம் உடனே சிறுதேர் ஏற்பாடு செய்யும்படி சொல்றாங்க. தேர் வந்து நின்றதும் ஏறி குதிரைகளின் லகானை பிடித்து கொள்றாங்க. இரண்டு புறவிகள் பூட்டிய சிறுதேரது. முத்தான புன்னங்கை அந்த சிறுதேரின் பின்பக்கம் கொடிமரம் பிடித்து ஏறிக்கொள்ள தேர் நிதானமாய் கோட்டை வாசலுக்கு போகுது. கோட்டை கதவு திறந்ததும் வெளியே நிற்கிது. சக்கரவர்த்தியின் மெய்க்காவல் படை சேர்ந்த இரண்டு பேர் முன்னே போக பின்னே ஒருவர் வர அரண்மனையிலிருந்து விரைவாக கோவில் கட்டும் புல்மேடு நோக்கி அந்த சிறுதேர் வேகமாக போகுது. ஆதூர சாலையிலிருந்து தாதி பெண்கள் ஓடி வர பிறகு வருகிறேன் என்று சொல்லி பஞ்சவன் மாதேவி தேரை விரைவாக செலுத்துறாங்க. உள்ளே அரசர் இருப்பதற்குண்டான அடையாளங்கள் தெரியுது. புலிக்கொடியும் அருகே சிகப்பு நிற குடையும் அதற்கருகே உயர்ந்த எக்காலமும் தொலைவிலிருந்தே தெரியுது. மெய்க்காவல் படை வீரர்கள் கருப்பு உடை அணிந்து வட்டமாக நிற்பது தெரியுது. கோவில் வேலிக்கருகே சிறுதேரை நிறுத்திவிட்டு பஞ்சவன் மாதேவி கீழே இறங்குறாங்க. குதிரை தரட்டுமா என்று ஒரு வீரன் கேட்க மறுத்துவிட்டு வேகமாக நடக்கிறாங்க. சக்கரவர்த்தி அருகே மௌனமாக நிற்கிறாங்க. மாதிரி ஓவியங்களை கையில் வைத்துக்கொண்டு அங்கங்கே கோல் அளவு அளந்து கொண்டு சக்கரவர்த்தி பெருந்தச்சரோடும் மற்ற சிற்பிகளோடும் பேசிக்கொண்டிருக்க பஞ்சவன் மாதேவி வந்து நிற்பது அவருக்கு காதோரம் சொல்லப்படுது. சக்கரவர்த்தி நிமிர்ந்து பார்க்கிறார், சிரிக்கிறார். என்ன வேண்டும் என்று வினாவாக புருவத்தை உயர்த்தி பஞ்சவன் மாதேவியை பார்க்கிறார். பிறகு சொல்கிறேன் என்று பஞ்சவன் மாதேவி சொல்ல அது ஏதோ முக்கியமான விஷயம் என்பதை புரிந்து கொண்டு அவர் கையில் இருந்த மாதிரி ஓவியத்தை சிற்பிகளிடம் கொடுத்துவிட்டு மெல்ல இரண்டு கைகளையும் நீட்ட அந்த கைகள் கழுவிக்கொள்ள தண்ணீர் ஊற்றுறாங்க. கோல் பிடித்ததால திரைசீலை பிடித்ததால உண்டான தடயங்கள் கையிலிருந்து நீங்குது. கை கழுவி முடித்ததும் ஒரு தேவரடியார் நறுமண சந்தனத்தை அரசரது உள்ளங்கையில வைக்க அவர் அதை வேகமாக நெஞ்சிலையும் தேய்த்து கொண்டு இரண்டு கைகளையும் குவித்து முகர்ந்து பார்க்கிறார். மெல்ல பஞ்சவன் மாதேவியை நோக்கி வரார். என்ன விஷயம்? அடிக்குரல்ல பஞ்சவன் மாதேவியை நோக்கி ராஜராஜர் கேட்கிறார். நாரத்தை மலையிலிருந்து செய்தி வந்திருக்கிறது. சொல், என்ன செய்தி? ஒரு கல் பிடுங்கப்பட்டது. பிடுங்கப்பட்ட கல் உருண்டு கீழே வந்தது.
யாருக்கேனும் காயமா? பஞ்சவன் மாதேவி மௌனமாக இருக்கிறாங்க. என்ன இப்படி கேட்கிறீர்கள் என்பது போல புருவத்தை உயர்த்துறாங்க. ஒரு கல் புரண்டு விழுந்தது முக்கியமான செய்தி என்றால் அது யாரையோ தாக்கி இருக்க வேண்டும் என்று தானே அர்த்தம். அதனால் தானே கல் புரண்டது செய்தியாகிவிட்டது என்று மன்னர் சொல்றார். பஞ்சவன் மாதேவி மௌனமாக இருந்து மறுபடியும் பேச துவங்குற போது, ஓ, இறப்பே நிகழ்ந்து விட்டதா என்று சக்கரவர்த்தி சட்டென்று பேசுகிறார். எப்படி பேசுகிறீர்கள் என்று அவள் கேட்க, நீ தயங்கினாய், காயம்பட்டது என்றால் ஆமாம் என்று தலையசைத்திருப்பாய். நீ காயம்பட்டது பற்றி சொல்லவில்லை என்றபோது கல் புரண்டு யாரையோ பலி வாங்கி விட்டது என்பது தெரிந்துவிட்டது, அப்படித்தானே என்று சொல்ல ஆமாம் என்று பதில் அளிக்கிறாங்க நம்ம பஞ்சவன் மாதேவி. ஒருவரா அல்லது பல பேரா? இல்லை, வேறு யாவருக்கும் காயமில்லை, ஒருவர் மட்டும் கல்லுக்கடியில் சிக்கி இறந்து போனார். சரி, இப்படித்தான் சில சமயம் நடக்கும். மலை பலி கேட்கும். ஆட்டுக்கிடாக்களை பலி கொடுக்கவில்லையா? எல்லாம் முடிந்து பூஜை முடிந்து இந்த வேலையை ஆரம்பிக்கும் போது இந்த நிகழ்வு நடந்துவிட்டது என்று தூதுவன் சொன்னான். நாரத்தமலையில் கல் உடைக்க போனது யார்? சதாசிவாச்சாரி. நல்ல மனிதர், பாவம் பதறி இருப்பார், எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்று சொல். நிசம்பசூதனி கோவிலிலிருந்து பிரசாதம் எடுத்து கொண்டு போய் அவருக்கு கொடு. மலர் மாலையை அங்குள்ள சிற்பிகளுக்கு வழங்குவதற்கு ஏற்பாடு செய். உடனே நிசம்பசூதனி பிரசாதங்களோடு ஒரு வீரன் நாரத்தை மலை நோக்கி நகரட்டும். அந்த இறந்து போன மனிதன் யார்? ராஷ்டிர கூடத்தை சேர்ந்த இளைஞன் என்று சொன்னார்கள். அப்படியா? அவன் மனக்கேதம் தீரும் பொருட்டு அவன் இறந்த இடத்தில் தினமும் மாலை நெய் விளக்கை ஏற்றச் சொல். மற்ற அடிமை வீரர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது? இறந்தவனை கடிந்து கொள்கிறார்கள். எல்லோரும் விலகி ஓட இவன் மட்டுமே பிரம்மை பிடித்தது போல் நின்று கொண்டிருந்தான் என்று சொன்னார்கள். நடக்கும், சில சமயம் பெரிய வேலைகள் செய்யும் போது இப்படி சில வகை நடக்கும். கவலை வேண்டாம். ஒரு நடை நான் நாரத்தை மலைக்கு போய் வருவேன். எப்போது என்பதை பிற்பாடு சொல்கிறேன். எனக்கு சற்று இந்த விஷயத்தை நினைவூட்டு. இன்றைக்கு நிசம்பசூதனி பிரசாதம் மட்டும் போவதற்கு ஏற்பாடு செய். திரிசீரபுரத்திற்கு அருகே உறையூர் கொற்றவை குடியிருக்கிறாள். அவளுடைய பிரசாதமும் போகட்டும். உற்சாகமாக வேலையை துவங்க சொல்லுங்கள். அந்த பாறை மட்டும் அங்கே இருக்கட்டும், எடுக்க வேண்டாம் என்று சொல்லிவிடு. இப்பொழுது என்னிடம் சொன்ன தகவலை பெருந்தச்சரிடமும் சொல்ல வேண்டும். நீ சொல்ல வேண்டாம். உனக்கு யார் தகவல் கொண்டு வந்தார்களோ அவர்களை பெருந்தச்சர் நோக்கி போகச் சொல். உனக்கு எப்படி தகவல் வந்தது? சதாசிவாச்சாரி சொன்னாரா? இல்லை, சதாசிவம் நமக்கு முதல் தகவல் சொல்ல மாட்டார். சோழ தேசத்து மறவர் படை ஆட்கள் அங்கே இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களின் தலைவன் உடனே ஒரு ஆளிடம் இந்த விஷயங்களை சொல்லி ஒரு ஓலை நறுக்கும் அனுப்பியிருக்கிறான். யார் ஏற்பாடு அது? எந்த ஏற்பாடு? அங்கே சோழ படையில் உடனே தகவல் சொல்கின்ற நியதியை வைத்தது யார்? யாருடைய ஏற்பாடு? சக்கரவர்த்தி கரகரத்த குரல்ல கேட்க, பிரம்மராயர் ஏற்பாடாக இருக்கலாம். மிருதுவான குரல்ல பஞ்சவன் மாதேவி பதில் சொல்றாங்க. உன்னுடைய ஏற்பாடாகவும் இருக்கலாம் அல்லவோ? பஞ்சவன் மாதேவியை பார்த்து சக்கரவர்த்தி கேட்கிறார். எனக்கும் உங்களுக்கும் அவர்கள் கட்டுப்பட்டவர்கள் தான் என்று பஞ்சவன் மாதேவி பதில் சொல்றாங்க. உலகத்தில் வேறென்ன விஷயங்கள்?
சக்கரவர்த்தி சட்டென்று குரல் மாற்றி முகம் மாற்றி பேசுகிறார். அது உன் வேலைதான், எனக்கு தெரியுமடி கள்ளி, நீ அங்கே ஆள் வைத்திருக்கிறாய் என்று அவர் குரல் சொல்லாமல் சொல்லுது. குடந்தை அந்தணர்கள் உங்களை சந்திக்க வேண்டும் என்று ஓலை அனுப்பியிருக்கிறார்கள். எது குறித்து இந்த சந்திப்பு? கருமார்களின் நிலை குறித்து பேச வேண்டும் என்று குறிப்பு எழுதியிருக்கிறார்கள். மறுபடி மறுபடி ஏன் இதை பேசி பெரிய பிரச்சனையாக்குகிறீர்கள்? முப்புரி நூல் அணிந்து கொள்ளும் உரிமை கருமார்களுக்கு கொடுத்து விட்டீர்களோ என்று பயப்படுகிறார்கள். சந்திக்க இஷ்டமில்லை என்று சொல்லிவிடு. இதை பற்றி பேச வேண்டிய அவசியமில்லை என்று எச்சரித்து வை. இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அவர்கள் ஈசான சிவபண்டிதரை போய் பார்த்துவிட்டு வந்திருக்கிறார்கள். பஞ்சவன் மாதேவி அடிக்குரல்ல ரகசியம் போலும் சொல்ல சக்கரவர்த்தி திகைக்கிறார். பஞ்சவன் மாதேவியை உற்று பார்க்கிறார். மறுபடியும் சொல். நமது ஆஸ்தான குருவான ஈசான சிவபண்டிதரை போய் அவர்கள் சந்தித்து பேசி திரும்பியிருக்கிறார்கள். ஈசான சிவபண்டிதர் இதை அரசரிடம் நேரடியாய் போய் முறையிடுங்கள், நேராய் சொல்லியிருந்தால் புரிந்திருக்குமே என்று அரசன் பிற்பாடு சொல்லாதிருக்கட்டும் என்று சொன்னாராம். அதாவது எனக்கு இந்த விஷயம் இன்னும் புரியவில்லை என்று ஈசான சிவபண்டிதரும் சொல்கிறாரா? சக்கரவர்த்தி உரத்து கேட்க பஞ்சவன் மாதேவி மௌனமாக இருக்கிறாங்க. சக்கரவர்த்தியின் முகத்துல கவலை தெரியுது. நமது குருவை ஈசான சிவபண்டிதரை எங்கு போய் அவர்கள் பார்த்தார்கள்? அந்த அந்தணர்கள் தஞ்சையிலிருந்து கிளம்பி 7000 பிரம்மதேசம் கிராமங்களுக்கு போய் அங்கு 3 நாட்கள் தங்கி பேசிவிட்டு திரும்பினார்களாம். வரட்டும், நான் வேறு விதமாக அந்த அந்தணர்களை விசாரிக்கிறேன். வேறென்ன செய்தி? எல்லா சிற்றரசர்களும் சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் ஆரம்பித்திருக்கும் இந்த பெரும் வேலைக்கு சன்மானம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். புலி லட்சினை பொருத்திய சோழ காசுகளும் மேலை சாளுக்கிய கங்கதேச காசுகளும் பெட்டி பெட்டியாய் வந்திருக்கின்றன. குதிரைகளும் எருதுகளும் வண்டிகளும் அனுப்பியிருக்கிறார்கள். சரி, உலகத்தில் வேறென்ன விசேஷம்? சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் மூன்றாம் முறையாக பஞ்சவன்மாதேவியிடம் கண் சிமிட்டி சிரித்து விசாரிக்க அவர் உற்சாகமாகிவிட்டார் என்று பஞ்சவன்மாதேவிக்கு தெரிந்துவிட்டது. தஞ்சையின் உள்ளாலையை சேர்ந்த 3 இளம் மறவர் பிள்ளைகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏன்? சக்கரவர்த்தி திகைக்கிறார். தற்கொலை முயற்சி செய்தார்களாம். என்ன, மறவர் பிள்ளைகளா? தற்கொலை முயற்சியா? என்ன இது? சக்கரவர்த்தியோட குரல்ல சீற்றம் மெல்ல எழுது. உங்களுடைய கோவில் வேலை பழுதுபடாமல் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் நவகண்டம் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்தார்களாம். அதில் ஒரு இளம் பிள்ளை தகப்பனின் நீண்ட வாளை திருடி கொண்டு போகும்போது அவன் தமக்கை பார்த்துவிட்டு தந்தையிடம் சொல்ல, தந்தை பின்தொடர கழுத்தில் அலரி மாலை போட்டுக்கொண்டு தன் குடுமியை மூங்கில் நுனியில் கட்டிக்கொண்டு மண்டியிட்டு தூக்க முடியாமல் கத்தியை தூக்கியிருக்கிறான். தந்தை பாய்ந்து ஓடிப்போய் தடுத்திருக்கிறார். அவரது இடது கையில் காயம் ஏற்பட்டு விட்டது. அவனுடைய தோழர்கள் 2 பேர் ஓடிவிட்டார்கள். ஆனால் இந்த விஷயம் பெரியவர் பழுவேட்டரையருக்கு சொல்லப்பட்டு அவர் மூலம் 2000 பல்லவரையர் பெருந்தரத்து அதிகாரியிடம் சொல்லப்பட்டு அவர் உத்தரவின் பேரில் படை வீரர்கள் நாலா பக்கமும் கிளம்பி அந்த 2 சிறுவர்களையும் கைப்பிடியாய் கொண்டு வந்து விசாரித்திருக்கிறார்கள். அந்த இளைஞர்கள் உங்களை சந்தித்ததாகவும் நீங்கள் நடுக்கல்லை கழுவி குளிப்பாட்டி மாலையிட்டதற்கு பாராட்டியதாகவும், எனவே உங்களுடைய வேலை நன்கு நடைபெற வேண்டும் என்று கழுத்தில் அலறி மாலையிட்டு தன் கழுத்தை தானே துண்டித்து கொள்ள முயற்சித்ததாகவும் பஞ்சவன் மாதேவி நா தழுதழுக்க சொல்ல அரசர் மேற்கொண்டு சொல்ல வேண்டாம் என்று கையசைக்கிறார்.
அந்த இளைஞர்களோட முகம் அவருக்கு நினைவுக்கு வருது. உங்களுக்கு யாருன்னு அந்த இளைஞர்கள் தெரியுதாங்க? முத முத அரசர் தஞ்சை பெரிய கோயிலின் அஸ்திவார வேலை பூஜையை ஆரம்பிக்க போகும்போது அந்த நடுக்கல்லை கழுவி அந்த 3 இளைஞர்களும் பக்கத்திலே நின்றுட்டு இருப்பாங்க. அரசர் அவங்கள பாராட்டிட்டு போவார். அந்த 3 இளைஞர்கள் தான் இந்த பசங்க. அடித்து விட்டார்களா? உடனே அவசரமாய் ஆதூரமான குரல்ல வினவரார் ராஜராஜர். பஞ்சவன் மாதேவிக்கு சக்கரவர்த்தியின் அக்கறை பிடிச்சிருக்கு. அடிக்கவில்லையாம், அடிக்கக்கூடாது என்று நானும் உத்தரவிட்டிருக்கிறேன். ஆனால் 2000 பல்லவரையர் பயமுறுத்தியிருக்கிறார். எப்படி? நீயாக எதற்கடா நவகண்டம் கொடுக்கிறாய்? நானே உன்னை பலி போட்டு விடுகிறேன் என்று சொல்லி வாளை உருவி அவனை குனிய வைத்திருக்கிறார். இளைஞன் திமிரி இருக்கிறான், பயப்படுகிறானோ என்று எல்லோரும் நினைக்க அவன் கைகூப்பி சக்கரவர்த்திக்காக இறக்கிற உரிமையை எனக்கு கொடுங்கள் என்று அவன் வேண்டியிருக்கிறான். 2000 பல்லவரையர் அவன் வேண்டுகோளுக்கு அடங்கி போயிருக்கிறார். மெல்ல அணைத்து கொண்டு, தேவையில்லை, எல்லாமும் நல்லபடியாக முடியும், கவலைப்படாதே என்று ஆறுதல் சொல்லியிருக்கிறார். அதற்குள் அவன் தந்தையும் தாயும் இன்ன பிற உறவுகளும் வந்து அலறி அழுது அவனை அடித்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து அவனை விடுவித்து கோட்டை வாசலில் அவனை அமர வைத்திருக்கிறார்கள். புறம்படிக்கு அருகேயுள்ள கோட்டை வாசலில் அந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள். குடிக்க மோரும் கேழ்வரகு கூழும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. சற்று நேரம் அமைதியாக இருந்த சக்கரவர்த்தி உடையார் ராஜராஜர் மெல்ல தலை நிமிர்றார். சரி, உலகத்தில் வேறு என்ன செய்திகள் என்று மறுபடியும் பஞ்சவன்மாதேவியை நோக்கி கேட்கிறார் ராஜராஜர். அரசர் மேற்கொண்டு பேசிக்கிட்டே இருக்கிறார். பஞ்சவன்மாதேவி கூட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க, அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த் ஆகிடும், இல்லைனா அதுக்கடுத்து பார்க்க மாட்டீங்க. 10 நிமிஷம் தான் பார்க்குறீங்க. இந்த வீடியோவில் எதனா பிடிச்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் லைக் போடுங்க. லைக் போட்டிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும், அது மூலிமா கொஞ்சம் வியூஸ் ஏறுங்க. மற்றபடி எதுவும் இல்லை. பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வேறு எதனா நிறை குறை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். அடுத்த வீடியோவுக்கு காத்துருங்க. நன்றி, வணக்கம்.